Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம முக்கியமான விஷயங்கள் என்ன பார்க்க போறோம்னா திமுகவை பத்தி தான் பார்க்க போறோம். திமுகவில் இருக்கிற மொத்த பேருமே சொன்னாங்க, அதாவது முதல்வர் ஸ்டாலின் முதல் அடிமட்ட தொண்டன் வரை இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இருநூறு தொகுதி நாங்கள் வெல்லுவோம் அப்படின்ற விஷயங்களை தான் இன்னைக்கு வந்து சொல்றாங்க. அது எப்படிப்பா இரநூறு தொகுதி வெல்லுவாங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த எதிர்கட்சிகள்ல இருந்து எதிரி கட்சிகள் வரைக்கும் எல்லாருமே வந்து ஒரு கேள்வி மேல வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆணவத்தில் வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து இன்னைக்கு முக்கியமான ஒரு பத்திரிகை வந்து ஒரு பதிலடி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். மோட் ஆஃப் the nation அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது இந்தியா டுடே சார்பாக வந்து இந்த கருத்து கணிப்புல வந்து பார்த்தாங்க அப்படின்னா திமுக தான் மிகப்பெரிய வாக்கு சதவீதம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் எந்த அளவுக்கு வாக்கு பதிவு இருந்தது அப்படின்னா, மக்களவை தேர்தலில் கிட்டத்தட்ட திமுகவுக்கு நாற்பத்தி ஏழு சதவீதம் வந்து வாக்கு இருந்தது. அதாவது திமுகவுக்கு மட்டும் கிடையாது, திமுகவை சேர்ந்த மொத்த கூட்டணிக்கும் சேர்த்து அந்த வாக்கு சதவீதம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிமுகவின் வாக்கு சதவீதம் எவ்வளவு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி மூணு பர்சன்டேஜ் அப்படிதான் இருந்தாலும் பெரிய கூட்டணி இல்லை அப்படின்னாலும் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணி வந்து எடுத்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பிஜேபி பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பல கூட்டணிகள் வந்து வச்சிருந்தாங்க. அந்த கூட்டணி சதவீதம் பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு சதவீதம் மட்டும்தான் அவங்க வந்து எடுத்திருந்தாங்க. அதாவது மூன்றாவது இடத்துல வந்து அவங்க வந்து இருக்கிறாங்க. ஆனா இப்ப இருக்கிற கணக்குப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதாவது தற்போதைய நிலவரம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தற்போதைய நிலவரம் அப்படின்னா என்ன, அதாவது இன்னைக்கு இல்ல நாளைக்கே வந்து எலெக்ஷன் வச்சா கூட கிட்டத்தட்ட திமுக வந்து ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து வாக்கு பெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது திமுக அப்படி என்றால் திமுக உடைய கூட்டணியில எல்லாருமே இருக்கிறாங்களா, மொத்த கணக்கும் வச்சு இந்த சதவீதத்தை வந்து அவங்க கணக்கிட்டு இருக்காங்க. அதனால ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து வாக்கு எண்ணிக்கை வந்து வரும்னு சொல்றாங்க. அதாவது திமுக நினைச்ச மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எண்பது இடத்துக்கு மேல வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அதே போல அதிமுக வந்து இருபது சதவீதம் வந்து அவங்களுடைய வாக்கு பதிவு வந்து இருக்கு. அதாவது நாளைக்கே, அதாவது தற்போதைய நிலவரம், அதாவது நாளைக்கே எலெக்ஷன் வச்சாங்க அப்படின்னா திமுக அதிமுக நின்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இருபது பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா இதெல்லாம் நாங்கள் சொல்லலை ஐயா, ஐயா அதெல்லாம் வந்து அந்த இந்தியா டுடே சொல்றாங்க, அந்த விஷயத்த வந்து நாங்கள் மக்களாகிய உங்களுக்கு வந்து தெரிவிக்கிறோம். மற்றபடி டே உனக்கு அப்புறம் அது எதுன்னு சொல்லிட்டு அப்படிலாம் நீங்கள் கேட்டுறாதுங்க. இந்தியா டுடே சொல்கிற கருத்து கணிப்பை மக்களாகிய உங்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் சொல்கிறோம். அது இன்னொரு முக்கியமான விஷயங்கள் நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா பிஜேபிக்கு, ஐயோ இது நான் எப்படி சொல்றதுன்னே சொல்லிட்டு தெரியல, ஒரே சந்தோஷமா இருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம். பிஜேபிக்கு இருபத்தி ஒரு சதவீதம் வாக்குப்பதிவா அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டில் ஒரே பரபரப்பா பேசிட்டு இருக்கு. அதாவது அதிமுக திமுக மிகப்பெரிய கட்சிகளுக்கு இடையில பிஜேபி வந்து இருபத்தி ஒரு சதவீதம் வாங்கியிருக்கிறது மிகப்பெரிய வந்து பேசும் பொருளாக இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அதிமுகவோட ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இதெல்லாமே கேட்டுட்டு அதிமுக எப்படி பொங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லவா வேணும். அவங்க மிகப்பெரிய வந்து கடுப்புல இருப்பாங்க, என்னடா இத்தனை காலமா நம்ம ஆட்சி நடத்திட்டு வரோம், நம்மளுக்கே இருபது பர்சன்டேஜ், அவங்களுக்கு எப்படி இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் போச்சு அப்படின்ட்டு. அந்த ஐயா அந்த கருத்து கணிப்பு எடுத்தவங்க கிட்ட தான் நீங்கள் போய் கேட்கணும் எடப்பாடியார் ஐயா அவர்களே. அதே போல் இப்போ கரண்டாக இருக்கிற கட்சிகளுக்கு மட்டும்தான் இந்த கருத்து கணிப்பு. இன்னும் வந்து நாம் தமிழரை வந்து சேர்க்கலை, இன்னும் விஜய் அவருடைய கட்சிகளை வந்து சேர்க்கலை. இந்த கட்சிகள்லாம் ஒன்று கூடனா எந்த சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, எந்த வாக்கு பிரியும் அப்படின்னு சொல்லிட்டோம் சரியான வந்து ஒரு கணிப்பும் நம்ம சொல்ல இப்போதைக்கு வந்து முடியாது. அந்த கருத்து கணிப்பும் கண்டிப்பாக வந்து சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல ஒரே ஒரு விஷயம் வந்து திமுக மட்டும் புரிஞ்சுக்கணும். அதுல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதுல திமுக மட்டும் புரிஞ்சுக்கிற விஷயங்களும் கிடையாது, கூட்டணி கட்சிகளும் புரிஞ்சுக்கணும். அதாவது டெல்லியில எப்படி வந்து காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் வந்து ஒன்னா இல்லாம தனியா பிரிஞ்சு இந்த அளவுக்கு வந்து ஆம் ஆத்மி வந்து ஒரு தோல்வி கண்டுச்சோ, அதனால திமுகவிலிருந்து இந்த கூட்டணி கட்சிகள் யாராவது வெளியே போனோம் அப்படின்னா அந்த நிலைமை திமுக கூட வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தரப்பும் வந்து சொல்றாங்க. ஆனா இப்ப இருக்கிற மாதிரி அந்த கூட்டணி கட்சிகள் அப்படியே இருந்தது அப்படின்னா நூறு சதவீதம் மீண்டும் ஆட்சி பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு வந்து சொல்லுது. இந்த கருத்து கணிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதாவது போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கும் தற்போதைய நிலவரப்படி வாக்கு சதவீதமும் நீங்க எப்படி பாக்குறீங்க? அது இல்லாம திமுக வந்து ஐம்பத்தெட்டு சதவீதமும் அதிமுக இருபது சதவீதமும் பிஜேபி இருபத்தி ஒரு சதவீதமும் இதை எப்படி மக்களாகிய நீங்கள் பாக்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.